மதுரையில் கூடுதல் மணக்கொடை கேட்டு மனைவியை கொடுமைப்படுத்திய புகாரில் காவலர் கைது செய்யப்பட்டுள்ளார். மதுரை அப்பன் திருப்பதி காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றி வருபவர் பூபாலன். இவருக்கும் தேனியை சேர்ந்த தனியார் பள்ளி ஆசிரியையாக பணியாற்றி வந்த பெண்ணுக்கும் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டில் திருமணம் நடந்தது. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் தனது கணவர் மற்றும் மாமனார் ஆகியோர் தினமும் கூடுதல் வரதட்சணை கேட்டு தன்னை கொடுமை செய்வதாக அப்பெண் புகார் தெரிவித்துள்ளார். திருமணத்தின் போது அறுபது பவுன் நகை, இருசக்கர ஊர்தி மற்றும் சீர்வரிசை உள்ளிட்டவைகளை வழங்கினோம். ஆனால் மேலும் கூடுதல் மணக்கொடை கேட்டு காவலர் பூபாலன் தன்னை கடுமையாக தாக்கினார் எனவும் அப்பெண் புகார் தெரிவித்துள்ளார். கணவர் தாக்கியதில் காயமடைந்த அந்த ஆசிரியை மதுரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டார். இதற்கிடையே ஆசிரியையின் குடும்பத்தினர் அப்பன் திருப்பதி காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் கணவர் பூபாலன், மாமனார் செந்தில்குமார் உள்ளிட்ட நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இதில் செந்தில்குமார் சாத்தூரில் காவல் ஆய்வாளராக பணியாற்றி வந்தார். இதற்கிடையே மணக்கொடை கேட்டு மனைவியை தாக்கியது குறித்து தனது சகோதரியிடம் காவலர் பூபாலன் சிரித்து சிரித்து பேசுவது போன்ற ஒலிப்பதிவு சமூக வலைதளங்களில் வெளியானது. அதில் பூபாலன் மனைவியை கடுமையாக தாக்கியது பற்றியும் நகத்தால் கடுமையாக கீறியதாகவும் கூறியுள்ளார். மேலும் முகத்தில் காயம் ஏற்படுத்தியதாகவும், தொண்டையை இறுக்கியதாகவும், கால்களில் தாக்கி நடக்க முடியாமல் செய்ததாகவும், உதட்டில் காயம் ஏற்படுத்தியதாகவும் பேசியுள்ளார்.
அதான் என்ன வாயெல்லாம் வீங்கி கிடக்காம்ல, அது எப்படி இப்போ வந்திருக்க?
அவ வாய் வீங்கி போயிருக்கு. அவ மூஞ்சியே முகமே மாறி போச்சு.
ம். அழுது அழுதா?
அ அழுது அழுது இல்ல. பெராண்டி வுட்டே மூஞ்சி மாறி போச்சு.
ம். ம். அந்த அளவுக்கு பெரண்டிட்டியா?
நான் ப
என்ன பேசுன அப்படி அவ எனக்கு வர
பேசுனா எரிச்சலா வரும். வாய மூட்றி, வாய மூட்றின்னு வாய பொத்தி பொத்தி அந்த இடத்த பூரா நகத்த வச்சு கீறி வாய் பூரா இதாயி போச்சு.
ம்.
ஓவரா கத்துனால தொண்டைய புடிச்சு நெம்பு நெம்பி விட்டுப்புட்டேன். இப்ப வலிக்குது வலிக்குதுன்றா.
ஆ.
கால வச்சு லாக் பண்ணதுல முட்டி லாக் ஆயிருச்சு.
யாருக்கு?
அவளுக்கு த நொண்டி நொண்டி நடந்துகிட்டு இருக்கா.
ஆ.
உடனே பத்து பேர் சேர்ந்து அடிச்சு போட்ட மாரி இருக்கும் போல. போ உடம்ப நல்லா மாரி சுருட்டி எடுத்துப்புட்டேன் காலையில. வச்சு வளச்சு நெளிச்சிட்டேன்.
ஆ. ஆ.
அதுல காயங்கள் வேற, உதட்டுல ஏகப்பட்ட காயங்கள் வேற ஆயிப்போச்சு.
சொல்லி வச்சிரு, வாய் ஓவரா பேசுனா இப்படித்தான் இருக்கும்.
அப்படித்தான் அப்படித்தான்.
இந்த ஒலிப்பதிவு பரவியதைத் தொடர்ந்து அது குறித்து காவல் உயர் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பூபாலன் மீது கூறிய குற்றச்சாட்டுகளுக்கு முகாந்திரம் இருப்பதாக கருதி அவரை பணியிடை நீக்கம் செய்து மதுரை சரக காவல்துறை தலைவர் அபினவ் குமார் ஆணையிட்டார். இதேபோல் மணக்கொடை கொடுமை புகாரில் அப்பெண்ணின் மாமனாரான காவல் ஆய்வாளர் செந்தில்குமாரும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். இந்நிலையில் மனைவியை கொடுமை செய்த வழக்கில் தலைமை காவலர் பூபாலன் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.